ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மாந்திரீக கலையின் மாந்திரீக வித்தை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சிவராத்திரியில் 4 கால பூஜை எதுக்கு எதனால் பண்ணுறாங்கிறத பார்க்க போகிறோம். முதல் காலம் சிவராத்திரி அன்னைக்கு மகா சிவராத்திரியில் இரவு முதல் காலத்தின் போது சோமஸ்கந்தர் அப்படிம்பாங்களே, அவங்கள வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்து பஞ்சகவ்ய அபிஷேகம் நடக்கும். சிவனுக்கு சிவப்பு பட்டு சாத்தி சந்தனம் பூசுவாங்க. காய்கறி வடித்த சாதம் வச்சு நெய்வேத்தியம் செய்வாங்க. அப்போ வந்து ரிக்வேதம் ஓதுவாங்க. அந்த நேரம் பக்தர்கள் வந்து சிவபுராணத்தை பாராயணம் செய்வாங்க. அப்படி செஞ்சால் சிறந்த பலன் கிடைக்கும். விளக்கெண்ணெயை வச்சு தான் அதை தீபம் ஏற்றணும், அதுதான் பலன் கொடுக்கும். இது முதல் காலம். இரண்டாவது காலம் என்னன்னாக்கா, மகா சிவராத்திரியில் ரெண்டாம் காலம் லிங்க வடிவான சிவபெருமானுக்கு தயிர், பால், தேன், நெய், சர்க்கரை சேர்த்து செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம் சுவாமிக்கு பருத்தியிலான மஞ்சள் உடை இதை வந்து அணிவிப்பாங்க. இந்த காலத்தில் வந்து அவரை தட்சிணாமூர்த்தியாக நினச்சி வணங்கணும். தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். அதாவது தட்சிணாமூர்த்திக்கு உரிய உகந்த நேரம் அந்த நேரம். இது வந்து ரெண்டாம் காலத்தில் யஜுர்வேதம் ஓதுவாங்க. ஒரு ஒரு காலத்துக்கும் ஒரு வேதங்கும் போது ரெண்டாவது காலத்தில் யஜுர்வேதம் ஓதுவாங்க. இதில் வந்து இழுப்பெண்ணெயை வச்சு தான் தீபம் ஏற்றுவாங்க. அந்த நேரத்தில் திருத்தாண்டகம் அப்படிங்கிறத பாராயணம் செஞ்சால் இது நல்ல பலனு கொடுக்கும். சரிங்களா? அடுத்து மூணாம் காலத்துக்கு போவோம். மூன்றாவது காலம் மகா சிவராத்திரியில் மூன்றாவது காலம். இந்த நேரத்தில் சிவலிங்கத்துக்கு தேன் அபிஷேகம் நடக்கும். தேன் அபிஷேகம் நடக்கும்போது கம்பளியால் நெய்யப்பட்ட வெள்ளை ஆடை இருக்குல்ல, அந்த வெள்ளை ஆடையை வந்து லிங்கத்துக்கு சாத்துவாங்க. பச்சனங்களில் வந்து பாயாசம், இன்னும் இனிப்பு வகையெல்லாம் பதார்த்தங்களை சேர்த்து நெய்வேத்தியம் செய்வாங்க. இந்த நேரத்தில் மூணாவது காலத்தில் சாமவேதம் இதை ஓதுவாங்க. பக்தர்கள் அந்த டைமில் வந்து திருக்குறுந்தொகையை பாராயணம் செய்வாங்க. திருக்குறுந்தொகையை பாராயணம் செஞ்சால் அது நல்ல பலன் கொடுக்கும். லிங்கோத்பவரை வந்து வழிபட பலன் உண்டு. இந்த காலத்தில் நெய் தீபம் ஏற்றணும். லிங்கோத்பவர்னால் சிவன் வந்து லிங்க வடிவில் இருப்பார். மேலே வந்து அன்னப்பறவையாக பிரம்மதேவனும், கீழே வந்து வராகமாக விஷ்ணு பகவானும் இருப்பாங்க. இந்த கோலம் தான் லிங்கோத்பவர். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அதை தான் நான் சொல்கிறேன். அடுத்து நான்காவது காலத்துக்கு போகலாம் வாங்க. நான்காவது காலம். இந்த நான்காம் காலத்தில் சாமிக்கு வந்து பச்சை நிறை மலர் இருக்குங்களா, பச்சை கலர் பூ, பச்சை கலர் ஆடைகளை வந்து அணிவிச்சு இவருக்கு வந்து கோதுமையும் சர்க்கரை நெய் கலந்த பலகாரங்களை செஞ்சு படைப்பாங்க. இந்த காலத்தில் சுவாமிக்கு அன்னாபிஷேகத்துக்கு கரும்பு சாறு பயன்படுத்துவாங்க. பல விதமான வாசனை திரவியம் மலர்களை வச்சு பல விதமான பழங்களை நெய்வேத்தியம் செய்வாங்க. அதர்வண வேதத்தில் இந்த காலத்தில் ஓதுவாங்க. பக்தர்கள் எல்லாருமே அப்பர் பெருமானோட திருத்தாண்டக போற்றிய பாராயணம் செய்தால் நல்லா இருக்கும், நல்பலன்கள் உண்டு. நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இதுதான் சிவராத்திரியோட நான்காம் காலம். அதே போல் சிவராத்திரி உருவான வரலாறு, அந்த நாளில் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் வந்து மார்க்கண்டேயன் உயிரை வந்து காக்கிறதுக்காண்டி யமனை வந்து சம்ஹாரம் செய்தார் அப்படிங்கிறத அது பேசப்படுது. அந்த நேரம் தான் சந்தியாதாண்டவம் ஆடினார். அன்னைய திதி வந்து சதுர்த்தி திதி. அன்னைக்கு இரவில் தேவர்கள் வந்து சிவபெருமான வழிபாடு செய்தார்கள் அப்படிங்கிறது மார்க்கண்டேய புராணம் சொல்லுது. இது வந்து சைவ சித்தாந்த தத்துவத்தை விளக்குது. அதே போல் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து அமுது கிடைக்க வேண்டி திருப்பாற்கடலை கடைஞ்ச போது அதில் நஞ்சு வெளியில் வந்ததை அதை வந்து ஜுவாலை தாங்க முடியாமல் எல்லாரும் சிவபெருமானை நோக்கி தஞ்சம் போனாங்க. அப்போது தேவர்களை காக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை தன்னோட வாயில் போட்டு அடக்கினார். அப்போது விஷத்தால் தனக்கு சுயநினைவு இல்லாத போல் மயங்கி நடிக்கிறாரு. நடித்த பிறகு அந்த திருவிளையாடல் நடத்துகிறாரு. அந்த நாளில் வந்து திரையோதசி மாலை நேரத்தில், சிவராத்திரி அன்றைக்கி மாலை நேரத்தில் சந்தியா தாண்டவம் நிகழ்த்தினார். இந்த தாண்டவம் நிகழ்ந்த காலத்தில் தேவர்கள் 4 கால பூஜை பண்ணுறாங்க. அந்த நாளில் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுறது இன்னொரு வரலாறு சொல்லுது. அதே போல் பார்வதி தேவி வந்து சிவனோட கண்களை வந்து விளையாட்டாக புத்தி விளையாடி இருக்காங்க. சிவனுக்கு ஒரு கண் சூரியனாகவும் இன்னொரு கண் சந்திரனாகவும் இருக்கும். இது மறைக்கப்பட்டதுனால உலகம் எல்லாம் இருண்டு போனதுனால இந்த ஞானத்தால் அறிஞ்ச மூணாவது கண்ணை, நெற்றி கண்ணை சிவன் திறந்தார். அதன் உக்ரம் தாங்காமல் உலகம் வந்து வெப்பத்தால் சூடானதுனால உலக உயிர்கள் எல்லாமே தோண்டு போயிடுச்சுங்க. அதனால் என்னக்கா உயிர் பயத்தோடு அந்த நேரம் ஓடும்போது அக்னி ஜுவாலப்படும்போது எல்லாம் உயிர் பயத்தை நோக்கி ஓடும்போது அந்த நேரம் உலக உயிர் எல்லாமே சிவனை நோக்கி தவம் இருந்ததுனால பார்வதி தேவிக்கு அவருக்கு வந்து அருள் கொடுக்குறாரு. பார்வதி தேவிக்கு சிவபெருமான் மன்னிச்சு அந்த நாள் சிவராத்திரியாக கொண்டாடப்படுது. அதே போல் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் ஏற்பட்ட போட்டியால் சிவனோட அடிமுடியை காண்பது அப்படிங்கிற ஒரு போட்டி வரும்போது அடிமுடியை காணாமல் ரெண்டு பேரும் தோல்வி அடைகிறாங்க. அப்போ வந்து சிவன் வானுக்கும் மண்ணுக்கும் ஜோதிடமும் தந்தனால மகா சிவராத்திரியாகவும் திருவண்ணாமலை தீபமாகவும் கொண்டாடப்படுது. அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். புராண கதைப்படி அதுக்கு ஒரு காலத்தில் ஒரு திருடன் என்ன பண்ணுறான், ஒரு வீட்டில் பொன் பொருளும் தேடிட்டு இருந்திருக்கான். அப்போ ஏதோ பொருட்களை உருட்டுற சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே திருடனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு திருடன் திருடன் சத்தம் போடுறாங்க. உடனே அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாரும் ஓடி வந்து கும்பலாக கூடி திருடனை பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. இது துளியும் எதிர்பார்க்காத திருடன் இவர்கள்ட்ட மாட்டினா அடி உதை பஞ்சாயத்து கூட்டி தண்டனை கொடுத்துருவாங்க இதனால் அவர்களிடம் மாட்டாமல் தப்பி விடணும்னு நினச்சி துளியும் தாமதிக்காமல் ஓடிடுறான். ஓடும்போது ஊர் மக்களும் திருடனை அந்த அடர்ந்த இடத்துல ஒரு மரத்தின் மீது ஏறி சத்தம் விடலாம் அமர்ந்துட்டான். அந்த மரத்து மேலே உட்காந்துருக்கும்போது திருடன் திடீர்னு மறைந்ததாக ஊர் மக்கள் எல்லாமே அங்கங்கமாக தேடி அலைந்து பார்த்து கலைஞ்சு போயிட்டன. மேலே இருந்த திருடன் கீழே ஊரே அமைதியாக இருக்கும்போது விடிஞ்ச விட நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து மரத்தில் சும்மா இருந்த திருடன் அந்த மரத்தின் இலையை ஒன்று ஒன்றா கிள்ளி போட்டே இருந்திருக்கான். விடிய விடிய இதே வேலை செஞ்சுட்டு இருந்தனால என்ன ஆச்சரியம் ஒரு நடந்திருக்கு. அந்த இடத்துல ஆச்சரியம் நடந்திருக்கு. அந்த திருடன் தப்பிக்க நினச்சி ஏறியது வில்வ மரம். அவன் விளையாட்டாக கிள்ளி போட்ட எல்லாமே வில்வ இலை தான். அந்த இலை என்ன பண்ணனாக்கா கீழே இருந்து சிவலிங்கத்தின் மேலே விழுந்தனால அந்த சாதாரண நாள் இல்லது, அன்றைய இரவு மகா சிவராத்திரி நாள். இது எல்லாமே தற்செயலாக நடந்தது. அந்த மகத்தான சிவராத்திரி முழுவதும் திருடன் அறியாமலே வில்வ மரத்தில் அர்ச்சனை செய்ய நிகழ்த்தியிருக்கிறான். அந்த அர்ச்சனையில் மனம் குளிர்ந்த சிவபெருமான் திருடனுக்கு முன் தோன்றி சிவமுக்தி கொடுத்தார். இதே போன்று இன்னொரு சம்பவம், மகா சிவராத்திரி இரவு பொழுதில் ஒரு கோயிலில் உள்ள சிவன் கர்ப்பகிரகத்தில் விளக்கு தூண்டி விடப்படாமல் மங்கி அணைகிற மாதிரி இருந்திருக்கு. அப்போது அங்கே விளக்கில் உள்ள எண்ணெயை குடிப்பதற்காக ஒரு எலி வந்து வாயை விளக்கு திரிய அருகில் கொண்டுட்டு போய் திரியை இழுத்துருக்கு. விளக்கின் சூடு தலைமை திடீர்னு விளக்கிலிருந்து வாயை ஆட்டிக்கிட்டு வெளியில் எடுத்துருச்சு. வெளியில் எடுத்த நேரம் விளக்கின் திரி தூண்டப்பட்டு பிரகாசமாக கர்ப்பகிரகம் ஒளி இருந்திருக்கு. தன்னை அறியாமல் மகாசிவராத்திரி எலியால் அணைப்போகும் விளக்கு தூண்டப்பட்டதுனால மனங்குளிர்ந்த சிவபெருமான் அந்த எலிக்கு சிவபாதம் அளித்து மறு ஜென்மத்தில் ராஜவம்சத்தில் அவதரிக்க செய்து பிறவி பயன் அடைய செய்தாருங்கிறது மகா சிவராத்திரியோட இன்னொரு கதை. இப்படி ஒவ்வொன்றா சிவராத்திரியை பற்றி சொல்லிட்டு நிறைய புராணங்கள் கதைகள் இருக்குது. அதையும் அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும்.